அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள வகையில் ஒரு தகவல் தான். அது நம்பகத்தன்மையான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ண போகிறேன். அதாவது பிரசவம் இலவசமாக சென்னையில் வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து இலவசமாக பிரசவம் பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து மென்ஷன் பண்ணலை. நான் வந்து விசாரித்தேன். அது வந்து நம்பகத்தன்மையான ஒரு வீடியோவாக தான் சொன்னாங்க. இன்ஷால்லா வந்து இது வந்து பயனுள்ள வகையில் எல்லா மக்களுக்குமே இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ப பதிவை வந்து பகிர் பகிர விரும்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாகவே வந்து பிரசவம் அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து செலவு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் முக்கால்வாசி பேர் பார்க்கணும்னு நம்ம விரும்புவோம். ஏன்னா வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ச சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு சில பேரோட ஒப்பீனியன் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து சரியாக இருக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனாலேயே முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம வந்து லட்சக்கணக்கில் நார்மல் டெலிவரியாக இருந்தாலே இப்போ வந்து லேக்ஸ் கணக்கில் தான் வாங்குறாங்க. இப்போ ஒன்றுமே வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. ரொம்ப அடிமட்ட லெவலில் இருக்கிற மக்கள் வந்து சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக நம்மளுடைய இஸ்லாமிய நிறுவனத்தின் மூலியமாக தான் நமக்கு வந்து இந்த தகவல் வந்திருக்கு. அந்த வீடியோவே நான் உங்களுக்கு வந்து இன்ஷால்லா வந்து நான் சென்ட் பண்ணுறேன். ஏதாவது உங்களுக்கு பிரசவம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா இலவசமாக பிரசவம் பார்ப்பாங்க. அதாவது சென்னை தான் சொல்கிறாங்க, இலவசமாக பிரசவம் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரசவத்துக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து கையிலையும் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இன்ஷால்லா வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இன்ஷால்லா அதை வந்து நீங்களும் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தெரிஞ்ச மக்களுக்கும் வந்து இன்ஷால்லா வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் முன்னாடியே வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி ஏதாவது பேசுகிறாங்களா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் கிளியராக வந்து செக் பண்ணதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலில் வந்து இன்ஷால்லா வந்து சேருங்க. அதுக்கப்புறமா வந்து ஏதாவது இருக்குது, இது உண்மை தானா, டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே பர்ஃபெக்டாக, ஏன்னா வந்து நான் என்னோடய தரப்பில் வந்து நான் செக் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். செக் பண்ண வரைக்கும் வந்து எனக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து கரெக்டாக தெரியுது, அதாவது உண்மை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்களும் வந்து இதை வந்து செக் பண்ணிவிட்டு ரீசெக் பண்ணிவிட்டு இன்ஷால்லா வந்து உண்மையாக இருக்கா என்ன ஏது அப்டேட்டுன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து இன்ஷால்லா சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வாழ்க வளமுடன். பொதுவா பதினெட்டாயிரம் கோடி படைப்பினங்கள் இந்த உலகத்துல இறைவன் படைச்சிருக்கிறான். இவங்க எல்லாமே வாழ்ந்துட்டு தான் இருக்குது, எல்லாம் சாப்பிடுது. ஆனா எந்த ஒரு படைப்பினமுமே கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி சாப்பிடறதில்ல. எந்த யானையுமே ஃபைனான்ஸ் கம்பெனில நிக்கிறது இல்ல. எந்த திமிங்கலமும் குட்டி போடுறதுக்காக டாக்டர்கிட்ட போறதில்ல.
ஒரு பூனை கூட இருபது குட்டி போட்டுருது. ஆனா என்னமோ தெரியல, எல்லாமே வணிகம் ஆயிட்ட காரணத்தினால இன்னைக்கு மனிதன் மட்டும்தான் இந்த பிரச்சனையில சிக்கிட்டு இருக்கிறான். படிக்கிறதுக்கு காசு, வாழ்றதுக்கு காசு, குடிக்கிறதுக்கு இருக்கிற காசு, சாப்பிடுறதுக்கு காசு, அதே மாதிரி பிரசவத்துக்கு கூட இன்னைக்கு காசு இல்லாம இருக்க முடியாது. அப்படி ஒரு வணிகமயமான இந்த காலத்துல ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை மஸ்ஜித் சேவை குழு யூடியூப் சேனல் மூலியமா உங்களுக்கு நம்ம சொல்றோம். அப்படி இன்னைக்கு ஒரு அறிவிப்பு. இந்த அறிவிப்புடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு வந்து பெண்ணை பெற்றெடுத்தவர்கள் அந்த பெற்றெடுத்த காலத்திலிருந்தே தங்கத்தை சேர்த்தி வச்சு சேர்த்தி வச்சு கல்யாணத்துக்கு சீர் ஜாமானம், கல்யாணத்துடைய செலவு, அதுல தலை பிரசவத்துக்கும் யாரு பொறுப்பு அப்படின்னா பெண்ணை பெற்றவர்கள். அதனால நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு இந்த தகவல் மூலியமா குறைஞ்சபட்சம் அந்த பெண்ணை பெற்றெடுத்தவங்களுக்காவது ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய செய்தி. அது என்னன்னா, சென்னையில உள்ள ஒரு பிரபல பெரிய தனியார் மருத்துவமனை, அந்த மருத்துவமனையிலிருந்து நமக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. நமக்கு அறிமுகமானவர்கள், ஏழை எளிய மக்கள், அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யாராவது பிரசவம் பண்றதா இருந்தா அந்த மருத்துவமனைக்கு போய் பிரசவம் பண்ணணும். இது சென்னையில இருக்கிறது. சென்னையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதி இருந்தாலும் நீங்க எந்த ஊர்ல இருந்தும் கூட ஒரு ட்ரெயின்ல பாதுகாப்பா சென்னைக்கு போக முடியும். அங்க போய் நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியோ அங்க போய் டெலிவரி டேட்டுக்கு முன்னாடி தங்கியிருந்து நல்லபடியா டெலிவரி பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு அத்தனை செலவுகளும் இலவசம். உணவு உட்பட, மருந்து மாத்திரைகள் உட்பட, அது சுகப்பிரசவமா இருந்தாலும் சரி, அது வந்து சிசரினா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏ டு ஜெட் எல்லாமே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்றாங்க. அது போக அந்த ட்ரஸ்ட் மூலியமா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் நன்கொடையும் தாய் வீட்டு சீதனமாகவும் கொடுக்குறாங்க. நீங்க அந்த இருபதாயிரம் ரூபான்னு சொன்ன உடனே கவர்மெண்ட்ல கிடைக்கிற முத்துலட்சுமி திட்டம்னு ஒன்று இருக்குது, அது கிடைக்காம போயிருமோன்னு கவலைப்பட வேணாம். அது நீங்க தனியா வாங்கிக்கலாம். இது இந்த மருத்துவமனையுடைய ட்ரஸ்ட் சார்பாவே உங்களுக்கு கொடுக்கறதாக ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. அதுக்காக யாராவது அந்த மருத்துவமனையில போய் பிரசவம் பார்க்க விரும்பினா கீழே உள்ள என்னுடைய நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொள்ளவும். தேவைப்படுறவங்க மட்டும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இது தேவையில்லைன்னு சொன்னா தேவை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க.